ஹலோ ஆல். ஸோ நம்ம சேனலில் குரூப் ஃபோர்க்கான ஜிகே TEST BATCH ஜனவரி பதிமூணாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நியூ சிலபஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஐம்பத்தி அஞ்சு டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ டெஸ்ட்டு ஒன்றுக்கான கொஷின் பேப்பரும் டெஸ்ட்டு ஒன்றுக்கான ஸ்டடி மெட்டீரியலும் ஸோ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா டெஸ்ட்டுக்குமான ஸ்கூல் புக் ஸ்டடி மெட்டீரியல் வந்து நம்ம கொடுப்போம், சரிங்களா? ஸோ டோட்டலாக வந்து நம்ம இதில் ஐம்பத்தி அஞ்சு டெஸ்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ டோட்டல் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு, ஸோ நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ ஸோ அதே நம்பருக்கு வந்து நீங்கள் Screenshot எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை வந்து செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். அதாவது டெஸ்ட்டு ஈவினிங் ஏழரை மணிக்கு கொஷின் பேப்பர் பிடிஎஃப், எட்டரை மணிக்கு answer key P D F, mark upload link வரும். ஸோ நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு ஒன் டே வந்து டைம் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்த ஒன் டேக்குள்ளே நீங்கள் எப்போ டெஸ்ட் எழுதி மார்க் அப்லோட் பண்ணாலும் ரேங்க் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் வந்து வரும். ஸோ இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி. ஸோ ஹிஸ்ட்ரி வந்து நமக்கு நியூ சிலபஸ் படி ஸோ தேர்ட் யூனிட்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து ஹிஸ்ட்ரியையும் ஐஎன்எம்மையும் மெர்ஜ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ மெர்ஜ் பண்ணி ஸோ தேர்ட் யூனிட்லேருந்து நமக்கு பத்து கேள்விகள் வந்து கேட்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தேர்ட் யூனிட்டை தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டி. பாலிட்டி உங்களுக்கு வந்து ஃபோர்த் யூனிட்டாக இருக்குது. ஸோ அதில் வந்து உங்களுக்கு பதினஞ்சு கொஸ்டின் வந்து கேட்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பாலிட்டியோட சிலபஸை நம்ம ஆறு பார்ட்டாக வந்து பிரிச்சிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்ரஃபி. ஜாக்ரஃபிலேருந்து உங்களுக்கு ஸோ ஜாக்ரஃபிலேருந்து உங்களுக்கு அஞ்சு கொஷின்ஸ் வந்து வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் அண்டு தமிழ்நாடு வளர்ச்சி, ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டில் வந்து வளர்ச்சி நிர்வாகம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கேள்விகள் வந்து கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் சிக்ஸு. ஸோ அதுலேருந்து உங்களுக்கு இருபது கேள்விகள் வந்து வரும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து மேக்ஸு. ஸோ மேக்ஸையுமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து கேட்போம்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து ரீசனிங்லேருந்து பத்து கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு வரும், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து நம்ம சயின்ஸை வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ அதிலேருந்து உங்களுக்கு ஸோ அஞ்சு கொஷின் கிட்ட வந்து கேட்பாங்க. ஸோ அதில் ஒரு இம்பார்ட்டண்டான டாப்பிக்கை மட்டும் நீங்கள் படித்தா போதும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்த உடனே சயின்ஸை படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அது ரொம்ப வைடான சிலபஸ், நமக்கு வந்து கொஸ்டின் வந்து ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க. ஸோ அதனால் வெயிட்டேஜ் கொடுக்குற சப்ஜெக்டை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கவர் பண்ணிவிட்டு சயின்ஸை வந்து கடைசியாக படிச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு அஞ்சு ஃபுல் டெஸ்ட் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போது டெஸ்ட்டு ஒன்றுக்கான சிலபஸ் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள். ஸோ இது எந்தெந்த புக்கில் கவர் ஆகுதுன்னு வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இந்த கவர் ஆகிற பார்ட்டை மட்டும் நம்ம தனியாக உங்களுக்கு பிடிஎஃபாக கட் பண்ணி ஸோ குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணிவிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஸோ சிந்து சமவெளி நாகரிகம் டாபிக் உங்களுக்கு புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுதோ ஸோ அது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி ஸோ பிடிஎஃபாக வந்து மெர்ஜ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு குரூப்பில் நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணிவிடுவோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்ம பிடிஎஃப் வந்து போஸ்ட் பண்ணிவிடுவோம். ஸோ அதை வச்சு நீங்கள் ஸோ ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். பட் உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் காப்பி வந்து இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப வந்து படிக்கிறதுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து நீங்கள் கவர் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ ஜிகேவை வந்து நம்ம சிலபஸ் வைஸ் அப்ரோச் பண்ணும்போது ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட முடியும். ஸோ இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்துக்கும் வந்து நம்ம கொடுப்போம். ஸோ வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மாடல் கொஷின் பேப்பர் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஸோ கொடுத்துருக்கோம், பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. ஸோ அதுலேயுமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.